மனிதனை, ஒரு மனுஷியை பார்த்து நீ எனக்கு தேவை என்று சொல்கிறார்கள்னா அது அவர்களின் தேவை முடிகிற வரைக்கும் தான். தேவை முடிந்ததை என்ன பண்ணிடுவாங்க? தூக்கி எறிஞ்சிருவாங்க. அதாவது நம்ம ஒரு பெண்ணு வாங்குறோம், அந்த பெண்ணு தீருகிற வரைக்கும் தான் அதோட தேவை நமக்கு இருக்கு. தீர்ந்ததை நம்ம என்ன பண்றோம்? தூக்கி எறிகிறோம். அதே மாதிரி தான் உலகமும் என்ன பண்ணுவாங்கன்னா, உலகத்தில் உள்ள மனிதர்கள் நீ எனக்கு தேவை என்று சொல்லும்போது தேவை முடிந்ததை தூக்கி எறிஞ்சிருவாங்க. ஆனா இயேசு கிறிஸ்து நீ எனக்கு தேவை என்று சொன்னாங்கன்னா அவர் எப்பவுமே நம்மை தூக்கி எறியவே மாட்டாங்க. நம்மை மேன்மேலும் என்ன பண்ணுவாங்க? பயன்படுத்தி கொண்டே நம்மளை யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பாருங்க, இயேசு கிறிஸ்து நீ எனக்கு தேவை அப்படின்னு சொல்லி சொல்லணும்னா அந்த கழுதையிடம் தேவன் பார்த்தது நமக்குள்ள இருக்க வேண்டும். கழுதைய தேவன் ஏன் எனக்கு வேணும் தேவைன்னு சொல்றாங்கன்னா அந்த கழுதையிடம் தேவன் பார்த்தது என்ன அப்படின்னு சொல்லி ஒரு மூன்று நம்ம பார்க்க போறோம். முதலாவது தேவன் பார்த்தது என்னன்னா லூக்கா.